வணக்கம், நான் பாலாஜி பாஸ்கரன் பேசுறேன். இன்னைக்கு சார்ஜா பன்னாட்டு புத்தக கண்காட்சியில இருக்கிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னும் 3 நாள் தான் இருக்கு கண்காட்சி. வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாட்களில் கண்காட்சி நிறைவடைகிறது. ஆகவே தமிழர்களே அவசியம் வாங்க, தமிழ் அரங்குகளை பாருங்க, புத்தகங்களை வாங்கன்னு கேட்டுக்கிட்டு இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போறேன். இந்த கதை எப்படின்னா, இன்னைக்கு இப்ப நம்ம பன்னாட்டு புத்தக கண்காட்சியில வெளியிட்ட மலையாளத்தில் பல மக்களின் கவனத்தை பெற்ற பதிச்சி என்ற நூலின் தமிழ் மொழியாக்கம் தாதி என்ற பெயரில் நம்ம கேலக்ஸி பதிப்பகம் இப்பதான் இந்த நூலை வெளியிட்டோம். இதுல இருந்து ஒரு கதையை உங்ககிட்ட வாசிச்சு சொல்ல போறேன். கதையின் பேரும் தாதி. நான் இன்னைக்கு பேச போற கதை அதாவது ஒரு கணவனும் மனைவியும் வெளிநாட்டுல துபாயில வசிக்கிறாங்க. அவங்க 2 வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவங்க. கேரளால இருந்து காதலிச்சு துபாய் வந்தவங்க. இந்த பொண்ணு இந்து, அந்த பையன் கிறிஸ்டியன். அதனால வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க. இங்க வந்த பிறகு 2 குழந்தை ஆயிடுச்சு. 2 குழந்தையும் இருந்ததுனால எங்களுக்கு பார்க்க ஆள் இல்லை, உற்றார் உறவினர் இல்லைன்றதுனால இவங்களுக்குள்ளேயே அந்த குழந்தை வளர்ப்புல பொறுப்புகளை பகிர்ந்துக்கிட்டு இந்த குழந்தைய வளர்க்குறாங்க. இப்போ ஒரு 3வது குழந்தை உருவாகுது. அப்ப அந்த பொண்ணுக்கு நாட்டுல பிரசவம் வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும், அம்மா கூட இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. அப்ப என்ன செய்யறா அந்த பொண்ணு, சிவகிருபா, தன்னுடைய அம்மாவோட ஒரு இணக்கத்தை உண்டாக்கணும்ல அப்படின்றப்ப தன்னுடைய பூஜை அறை படங்களை வந்து அம்மாவுக்கு அனுப்புறா. பார்க்ல குழந்தைகளோட விளையாடுறதை காமிக்கிறா, பிள்ளைகள் விளையாடுறதை காமிக்கிறா, குழந்தைகள் முகத்தை காமிக்கிறா. இதெல்லாம் பார்க்கும்போது அம்மாவுக்கு மனசு இலகிருது. என்னதான் இருந்தாலும் மக பேரம் பேத்தியை பார்க்கவும் மனசு இலகிருது. நீளமா தலைமுடி வச்சதெல்லாம் போட்டோ எடுத்து அனுப்புறா. அது அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், மகன் நிறைய தலைமுடி வளர்க்கணும் அப்படின்றது. அப்போ இதெல்லாம் காமிச்சதும் ஒரு மாதிரி அம்மா சரின்னு ஏத்துக்கிறாங்க. ஒரு வழியாக 3வது பிரசவத்திற்காக தாய்நாட்டுக்கு திரும்புது அந்த பொண்ணு. தாய்நாட்டுக்கு திரும்பின பிறகுதான் அந்த அவங்களுக்கு இந்த புதிய விஷயங்களே தெரியுது. இங்க வந்து எப்படி பிரசவம்னா என்ன, 2 விதமான பேக்கேஜ் இருக்கும். நார்மல், சீசரியன். நார்மலுக்கு இவ்வளவு கட்டணும், சீசரியனுக்கு இவ்வளவு கட்டணும். போவோம், ஹாஸ்பிட்டல் போவோம், பிரசவம் பார்ப்பாங்க. 3வது நாள் எதா இருந்தாலும் 3வது நாள் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தான் பார்க்கணும். ஆனா நாட்டுல அப்படி இல்லை. அதை பாதுகாக்கிறதுக்கு ஊர்ல இருக்க கிழவி அது இது எல்லாம் வந்து அவங்க எல்லாம் வைத்தியம் சொல்லுவாங்க, நாட்டு வைத்தியங்கள் இருக்கும், இப்போ பக்குவம் பார்ப்பாங்க, அதெல்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் அந்த பொண்ணுக்கு ஒவ்வொன்றா கிடைக்க ஆரம்பிக்கவங்க புதுசா இருக்கு. இந்த 3வது பிரசவம் அவளுக்கு புதிய அனுபவத்தை தருது. அதோட தாதி அப்படின்ற பிரசவ காலங்கள்ல தன்னை பார்த்துக்கிறதுக்கு ஒரு பெண்ணை நியமிக்கிறாங்க. அந்த தாதியோடைய வேலைன்னா இவளுக்கு தேவையான பக்குவம் எல்லாம் பார்க்கறது, இவளுடைய பிரசவ காலத்துல இவளுக்கு என்னென்ன சேவை செய்யணுமோ அதெல்லாம் செய்யறதா அந்த தாதியோட வேலை. இந்த தாதிக்கும் இந்த சிவகிருபாவுக்கும் உண்டான நெருக்கமும் அவள் அறிந்து கொண்ட விஷயம்தான் இந்த கதையை.
இந்த தாதி வந்த பிறகு ஒவ்வொரு விஷயமா சொல்லுது, வைத்தியம் சொல்லுது, பக்குவம் சொல்லுது. இதெல்லாம் பார்க்கும்போது இவளுக்கு என்னது இதுன்னு புதுசா இருந்தாலும் இவங்க ரொம்ப அட்வான்டேஜ் எடுக்கிறாங்களோ, நெருக்கம் பண்ணா இருக்க விரும்புறாங்களோ அப்படின்னு தோணினாலும் அது பிடிச்சிருக்கு அவளுக்கு. அப்படியே பேசிக்கிட்டே வரும்போது அந்த தாதிக்கும் இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பொண்ணை பிடிச்சதுனால அதுக்கடுத்து ஒரு படிப்பறிவு இல்லாத கிராமத்துல இருக்கிற ஒரு வயதான அந்த பெண் இத்தனை நாள் அவ போட்டிருந்த ஒரு முகமூடியை கலந்துக்கிட்டு வெளியில வந்து தன் மகள் மூலம் போல பாவிச்சு இந்த பொண்ணுகிட்ட உண்மையை சொல்றா. நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், இந்த மனிதர்கள் வந்து ஒரு பிரியமில்லாத ஒரு மனிதனை கட்டிக்கிட்டா நம்மளுக்கு பைத்தியம் பிடிக்கணும்னு தேவையே இல்லை, வாழ்க்கையே நரகமாயிரும்னு கதையை ஆரம்பிக்கிறான். தன்னுடைய வாழ்க்கையின் கதையை சொல்றப்ப அந்த அந்த தாதி அந்த பெண்ணுக்கு கல்யாணமானது ஒரு மனநோயாளியோட, அது தெரியாம கட்டி கொடுத்துட்டாங்க. அந்த 3 பிள்ளைகளை கொடுத்தாலும் ஒரு கட்டத்துல அவர் மனநோய் முற்றி சங்கிலியில எல்லாம் கட்டி போட்டுறாங்க. சின்ன சின்ன பிள்ளைகளை விட்டுட்டு அவர் இறந்தும் போயிடுறாரு. தன்னால் தன் குழந்தைகளை வளர்க்கவே முடியாத ஒரு சூழல் வந்தப்போ அந்த பொண்ணு என்ன செய்யறா, தன் உடலையே சில நேரத்துல விற்கிற மாதிரி ஆயிருது அந்த பொண்ணுக்கு. அந்த தொழில இருந்து சம்பாரிச்சு இந்த பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்கி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டு வர்றா. ஒவ்வொரு முறையும் ஒரு ஆண் வரும்போதும் என் மனதால் அவன் முகத்தில் காரி உமிழ்ந்து விட்டு தான் நான் அவர்களோடு இருப்பேன், எனக்கு வேற வழி இல்லை, என் பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு அந்த சூழல்ல எனக்கு இருந்த ஒரே வழி இதாக தான் இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த தாதி வருத்தப்பட்டு பேசுது இந்த பொண்ணுகிட்ட. அதுக்கப்புறம் அந்த மகள்கள் பெருசானதுமே சரி நமக்கு விடிவு காலம் வந்துடும் அப்படின்னு நினைச்சிருக்கும் போது அந்த பெரிய பொண்ணு ஒரு நாள் திரும்பி வர்றா, வரதட்சணை கொடுமைன்னு வர்றா. அதுக்கடுத்து ரெண்டாவது பொண்ணு இன்னொருத்தனோட காதலனாகி வெளியில போயிட்டு கர்ப்பமாகி வந்து அவளும் கஷ்டத்துல வர்றா. அப்ப மூணாவது பொண்ணு இதை பார்த்துட்டு இருந்துட்டு அவ சொல்றா, அம்மா இந்த உலக வாழ்க்கையே எனக்கு தெரிஞ்சு போச்சு, இது மொத்தமாவே இந்த ஆண்களும் இந்த உலகமும் இப்படித்தான் நம்மளை நடத்துது அப்படின்றப்ப நான் புரிஞ்சு இனிமே நடக்க போறேன்னு அப்படின்னு சொன்னது எனக்கு பெரிய நம்பிக்கையா இருந்தது அப்படின்னு சொல்ற அந்த பொண்ணு, மகளே உனக்கும் குழந்தைகள் இருக்கு, ரெக்கை முளைச்சு அவங்க பறக்க ஆரம்பிச்சிருவாங்க இந்த காலத்துல, எங்க காலம் இப்படி இருந்துச்சு, ஆனா நீங்க பார்த்து வளங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு இந்த பிரசவத்துக்கு வந்த சிவகிருபாக்கு அறிவுரைகள் சொன்னாலும் ஒட்டு மொத்தமா இந்த உலகத்துல இந்த பெண்களுக்கும் அவங்களுக்கு மீதான நடத்தப்படுகிற அடக்குமுறைகள், அப்புறம் அவங்களுக்கு வேற வழியே இல்லாம பணம் ஈட்டுறதுக்கு இந்த இதுக்குள்ள தள்ளுற வழிமுறைகளை உண்டாக்குற சமூகம், இதை எல்லாத்தையும் அந்த தாதி வெளிப்படையா சொல்லிட்டே வந்த பிறகு இந்த பொண்ணு ரொம்ப நெருக்கமாயிடுறா இந்த தாதியோட. ஒரு வழியா சிவனோட வேண்டுறா சிவன்கிட்ட, எப்பா எப்படியாவது என்னை திரும்ப கொண்டு போயிரு, இங்க இருக்கிறது எனக்கு பயமா இருக்கு, நான் அங்க போயிடுறேன் அப்படின்றப்ப அந்த தாதி ஒரு வழி சொல்லுது, என்ன இருந்தாலும் நம்ம வாழ்க்கை வந்து இன்சூரன்ஸ் மாதிரி தான், புருஷனை வந்து உடலாலும் காதலனை வந்து மனசாலும் ரொம்ப நேசிக்கணும், அப்பதான் அவங்க நம்மளோட இருப்பாங்க, அதுல கவனமா இரு மகளேங்குது. இந்த பொண்ணுக்கு அதுல உடன்பாடு இல்லைனாலும் என்னது ஒரு பண்டம் மாதிரி நம்மளை சொல்றாங்கன்னு உடன்பாடு இல்லைனாலும் அந்த வயசுக்குரிய மரியாதையை கொடுத்து சிரிச்சுக்கிட்டே ஏத்துக்கிட்டு வேகமா பிளேன் ஏறி அந்த மூணாவது குழந்தையும் தூக்கிட்டு எல்லாத்தையும் மறந்து பிளேன் ஏறி துபாய் வந்து இறங்குறா. இறங்குனதும் அவருடைய காதல் கணவன் ஜாய் இத்தனை நாள் தவித்த தவிப்பை அவன் கண்களில் காட்டுறான். அந்த கண்களின் பார்வையை அவள் முழுசா உணர்ந்துக்கிற முடியுது. அது குழந்தையை பார்க்க ஆர்வம் மட்டும் இல்லை, இத்தனை நாள் பிரிஞ்சு இருந்திருக்கிறான் மனைவி, அதுவும் தெரியுது. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த தாதி சொன்னது ஞாபகம் வருது. அது ஒரு அறிவை கொடுத்தாலே கணவன் எதிர்பார்க்கறது ரெண்டும் தான் அப்படின்றதை கேட்டுட்டு புன்முறுவலோடு போகிறாள் அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சிருக்கிறாங்க. இதுல என்னன்னா, இந்த சமூகம், இந்த அமைப்பு, நம்மளுடைய சூழல் எல்லாமே கடைசியில இந்த மாதிரி ஒரு இடத்துல நெருக்கிறது பெண்ணை. அதுல இருந்து அவ சரியா முழிச்சுக்கிட்டு வெளியில வந்தா இந்த உலகத்துல சமாளிச்சு வெற்றி பெறலாம் அப்படின்ற மாதிரி இந்த கதையை அருமையா முடிச்சிருக்கிறாங்க. இந்த தொகுப்பை இப்பதான் வெளியிட்டோம். இது போல பல கதைகள் இந்த தொகுப்புல உண்டு. இந்த நூலை எழுதியவர் எழுத்தாளர் ஆர். ஷஹினா, தமிழில் இதை மொழிபெயர்த்தவர் சிதம்பரம் ரவிச்சந்திரன். கேலக்ஸி பதிப்பகத்தின் வெளியாடாக இன்று சார்ஜா பன்னாட்டு புத்தக கண்காட்சியில் இப்போது வெளியிட்டோம். இதை உங்கள் அனைவரோடு பகிர்ந்து கொண்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.